Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் வரலாறு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி அப்போ இருந்த மாடர்ன் இன்ஜினியரிங் வேர்ல்டோட ஒரு அதிசயம், ஒரு கப்பல் ஸ்காட்லாண்ட்ல இருந்து புறப்பட்டு இந்தியாவோட கரைகளை நோக்கி வந்துச்சு. எல்லாரும் அத நவீன கண்டுபிடிப்புகளின் ஒரு சாதனையா பார்த்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல இருந்த எல்லா மாடர்ன் ஃபெசிலிட்டிஸும் இருந்துச்சு Titanic மாதிரியே. பட் என்னதான் Titanic அளவுக்கு இல்லைனாலும் Titanic வர்றதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு கப்பலை கண்டுபிடிச்சது பெரிய விஷயம்தான். துவாரகா, பாம்பே மாதிரியான துறைமுகங்களை பிற நாடுகளோட இணைச்சு இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போச்சு Vaitarna. ஆனா சந்தோஷமா ஆரம்பிச்ச எல்லா கதைகளும் சந்தோஷமா முடியறதில்ல. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டாவது வருஷம் Titanic மாதிரியே S S Vaitarna கப்பலும் மூழ்கி போச்சு. என்ன காரணம்? இந்தியன் Titanic S S வைத்தர்ணாவை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? நம்ம கதை கிரேஞ்ச் மவுத் ஸ்காட்லாண்ட்ல இருந்து தொடங்குது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் S S Vaitarna அப்படிங்கிற ஒரு நீராவி கப்பல் கிரேஞ்ச் மவுத் நிறுவனத்துல இருந்தது. மூன்று வருஷத்துல அது துல்லியமா வடிவமைக்கப்பட்டது. நூத்தி எழுபது அடி நீளம், இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து அடி அகலம் மற்றும் கிட்டத்தட்ட பத்து அடி ஆழம் இருந்தது. இந்த கப்பலில் மூன்று தளங்கள், இருபத்தி ஐந்து அறைகள், ஒரு புனல், இரண்டு கம்பங்கள், அப்புறம் முன்னாடியும் பின்னாடியும் பாய்மரங்கள் இருந்துச்சு. அது அப்பவே பத்தாயிரம் பவுண்ட்ஸ் மதிப்புடையது மற்றும் நாலாயிரத்தி ஐநூறு பவுண்டுக்கு காப்பீடு செய்யப்பட்டு இருந்த ஒரு அதிநவீன கப்பல். இந்தியாவோட கடற்கரையிலேயே Vaitarna ரொம்ப டிஃப்ரெண்டா தெரிஞ்சதுக்கு காரணம் அதோட மின்சார விளக்குகள் தான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளில் இந்தியாவால இப்படி ஒரு ஃபெசிலிட்டியை யாரும் கேள்விப்பட்டது கூட இல்லை. இதாலேயே அந்த கப்பல் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. எந்த அளவுக்குன்னா உள்ளூர் மக்கள் அந்த கப்பல்ல விஜிலி, அதாவது குஜராத்தில மின்சாரம் அல்லது மின்னல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த கப்பல் பம்பாயில வந்தப்போ Vaitarna கப்பல் A J Shepherd and co of பாம்பேக்கு கீழே செயல்பட்டுட்டு இருந்துச்சு.
மாண்ட்வி மற்றும் பாம்பே இடையே எட்டு ரூபாய் கட்டணத்தில் சரக்குகளையும் பயணிகளையும் ஏத்தி கொண்டு போய் சுமார் முப்பது மணி நேரத்துல பயணத்தை நிறைவு செஞ்சது. தனது முதல் பயணத்துக்கு அப்புறம் Vaitarna மேற்கு கடற்கரையில ஒரு பழக்கமான கப்பலா மாறிச்சு. மாண்ட்வி, துவாரகா, போர்பந்தர் மாதிரியான துறைமுகங்களை பாம்பேயோட இணைச்சு வேகமா நவீனமயமாக்கப்படும் இந்தியால தொழில்துறை முன்னேற்றம் அப்படின்னா என்னன்னு காட்டுச்சு S.S. Vaitarna. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி வியாழக்கிழமை மாண்ட்வில ஒரு நண்பகல் Vaitarna ஐநூத்தி இருபது பயணிகளை வரவேற்றது. அது துவாரகா போய் இன்னும் கொஞ்சம் பயணிகளை சேர்த்துக்கிட்டு சுமார் எழுநூத்தி நாற்பது பேரோட புறப்பட்டது. அதுல மணப்பெண், மணமகன், பொண்ணு வீட்டுக்காரங்க, பையன் வீட்டுக்காரங்க, விருந்தாளிங்க அப்படின்னு ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல பதிமூணு கல்யாண ஜோடிகளும் அவங்க குடும்பங்களும் கல்யாணத்தை கொண்டாட பாம்பேக்கு போயிட்டு இருந்தாங்க. இன்னும் சில ஆர்வமுள்ள மாணவர்கள் பல்கலைக்கழக தேர்வுகளுக்கு போயிட்டு இருந்தாங்க. Vaitarna போர்பந்தருக்கு சென்றது. ஆனால் மோசமான வானிலை காரணமாக அது துறைமுகத்தை கடந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனால் நிலைமை மோசமடைந்தது. அன்னைக்கு நைட் மங்ரோல் கடற்கரையில ஒரு பேரழிவு தரக்கூடிய சூறாவளியை சந்திச்சது. அது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டுல அரபிக் கடல்ல உருவான சூறாவளி. இது நவம்பர் நாலு முதல் பத்து வரை அந்த சூறாவளி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. மாதவ்பூருக்கு பக்கத்துல ராட்சச அலைகளுக்கு கீழே Vaitarna தடுமாறிக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில அந்த கப்பல் காணாம போயிடுச்சு. எந்த தடயமும் இல்லாம மறைஞ்சிடுச்சு. நவம்பர் ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல அதுக்கு அடுத்த நாள் காலை உயிர் பிழைச்சவங்கன்னு யாருமே இல்ல. இடிபாடுகள் இல்ல, மிதக்கும் குப்பைகள் இல்ல. அதிகாரப்பூர்வ எண்ணிக்கை எழுநூத்தி நாற்பத்தி ஆறு உயிர்களை இழந்தனர். எழுநூத்தி மூணு பயணிகள், நாற்பத்தி மூணு பணியாளர்கள் அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. ஆனா உண்மை இன்னும் தெளிவற்றதாகவே இருக்குது. காணாம போனவர்கள்ல கேப்டன் ஹஜி கசாம் இப்ராஹிம் என்ற மாற்று பெயர் கொண்டவர் கட்ச் பகுதியை சேர்ந்த பணக்கார ஜமீன்தார். உள்ளூர் கதைகள் அவர் தொண்ணூத்தி ஒன்பது கப்பலை சொந்தமாக வைத்திருப்பதாகவும் Vaitarna அவரது கடைசி கப்பலாக இருக்க வேண்டும் எனும் கூறுகின்றன. பாம்பே பிரசிடென்சி ஒரு கடல் விசாரணை குழு அமைச்சது.
அவங்க ஆபத்தான விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க. தேவையான உயிர்காக்கும் படகுகள், காணாமல் போன உயிர்காக்கும் ஜாக்கெட்டுகள் மற்றும் தவறான அனிராய்டு காற்றழுத்தமானிகள் புயல்களை கண்டறிய முடியவில்லை. எஸ் எஸ் சாவித்ரி உள்ளிட்ட தேடுதல் கப்பலை பயன்படுத்தி கடல்களை தேடினாங்க. ஹாஜி கசாமின் நண்பரான கேப்டன் முகமது பாய் தாவூத் தீவிர தேடலுக்கு தலைமை தாங்கினார். இந்த தருணத்துக்கு அப்புறம் பிரிட்டிஷர்ஸ்க்கு வந்த விமர்சனங்கள் கொஞ்ச நஞ்சம் இல்லை. அந்த நேரத்தில் இந்திய பத்திரிகையாளர்களும் எல்லா பிரமுகர்களும் மோசமான மேலாண்மை மற்றும் பாதுகாப்பு குறித்து அதிகாரிகளை விமர்சிச்சாங்க. ஒரு பெரிய அளவிலான தேசியவாத இயக்கம் ஒன்றும் இல்லை என்றாலும் தாதாபாய் நவ்ரோஜி போன்ற ஆரம்பகால இந்திய தேசியவாதிகள் மற்றும் பிறர் காலனித்துவ ஆட்சிகள் பொருளாதார மற்றும் நிர்வாக தோல்விகளை காட்ட இது போன்ற உதாரணங்களா பயன்படுத்தினாங்க. விஜில் என்கிற எஸ் எஸ் Vaitarna ஏன் டோட்டலா மறைஞ்சிடுச்சு? முன்னணி கோட்பாடுகள் சூறாவளி மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்துச்சு. அலைகள் கப்பலின் வடிவமைப்பை மீறினதுனால அது திடீர்னு கவிழ்ந்துடுச்சு. நம்ப முடியாத காற்றழுத்தமானிகள் கப்பலில் இருந்ததால் குழுவினருக்கு எந்த எச்சரிக்கையும் இல்லை. போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாததால மீட்பு இல்லை. அது உடைஞ்சு இருந்ததுனால ஏதேனும் குப்பைகள் அல்லது உடல்கள் ஆழமான நீரில் விழுங்கி இருக்கலாம் அப்படின்னு ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்லுறாங்க. இந்தியாவுடைய Titanic ஐ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான அரசியல் வரலாறு நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.